டைம் இல்லை
மகாராஜா.
நீ ஒரு புறமா இரு.
ஐயா, அண்ணா என்ன சொல்லியிருக்காரு?
ஆ, மூணே முக்கால் நாழிகை.
மூணே முக்கால் நாளைக்கு, மூணே முக்கால் நாளைக்குள்ள போய் சேரணும்,
ஆமா, மூணே முக்கால் நாளைக்குள்ள இவளை கலைந்து உரையாடி விட்டு பிறகு பூலோகம் போய் இந்திரபுரம் சேரணும்.
போகணும். இந்த பூ சேர முடியாது. இந்த பூஜை இதெல்லாம் ஆகாது.
இவளை பார்த்தா ஆவாது.
தள்ளு பார்க்கலாம்.
இவ பூஜை பூஜை கோதை கோதை.
ஆ பூஜை பூஜை அதேதான்.
அதனாலே
பூஜை எல்லாம் எதிர்பார்க்காத.
இந்த பூஜை இருந்தா தானே இவ சொல்லிவா.
செய்வா காய்ச்சி போட்டா தானே வந்து போய் போறா, போய் போறா.
இதை நம்ம கழிச்சு விட்டோம்னா அவ பாட்டுக்கு வந்து கால் பண்ணி போறான். ஏடா
ஐயா
பெரிய கடைசியா கேட்கிறேன், என் இச்சைக்கு இறங்க உன்னால் முடியுமா முடியாதா?
சுவாமி.
முடியா இருப்பியா?
சுவாமி அதான் சொல்றல, கொஞ்ச நேரம் நீ இப்படி போய் எப்படி அதுக்குள்ளே பூஜை முடிஞ்சிடும்.
ஆ, முடியுமா முடியாதா? இப்படிதானா? அவ்வளவுதான் போ, அவ்வளவுதான் போ. அடி பெரியா, இந்த பூஜை என்னால கலைய முடியாது.
சுவாமி ராஜா என்னங்க என்னங்க?
ஆடிங்க அக்காலாவே பிளடி பகர். எவ்வளவு நாண்டி ஒரு ஆம்பளை பார்த்தா உங்க தேரத்துக்கு போராடிங்கிட்டு மனுஷனா மாடா.
என் ராஜா, என் தந்தை மகராஜா, அவரிடம் வார்த்தை கேட்டு என் ராஜா, என் மகராஜா, என் ராஜா, நான் அவரிடம் வார்த்தை கேட்டு
ஏய் ஏய் போடா, ஏய் அவன் பாட்டு கம்முன்னு சாய்ச்சிக்கிறான்.
நான் பூஜை புரிந்து வந்தேன். என் மன்னவரே சுவாமி, நான் பூஜை புரிந்து வந்தேன். என் மன்னவரே சுவாமி, என் ராஜா
அடியே
என்னுடைய தந்தையுடைய வார்த்தையை கேட்டு பூஜை புரிந்து வருகின்ற
என்ன ஆயிட்டுங்கடா?
பூஜையை கழிச்சிட்டு
பொழுது
ஆ ஆ ஆ சொல் சொல்.
அதனால கூட ஒன்றும் இல்லை, நான் சொல்றேன். அம்மா பூஜை முடிஞ்சு போச்சு, போய் அவர் கூட போயிடலாம். அவன் அந்த ஆள் பேசுறதை பார்த்தா என்னென்ன பண்ணுவானோ தெரியல. இதுக்குள்ளேயுமே பூஜை கழிச்சிக்கிறான். உன்னை என்னென்ன என்னென்ன பண்ணுவானோ.
அண்ணா
இதுக்குள்ளேயே பூஜை காய்ச்சிக்கிறான், உன்னை என்னென்ன காலி பண்ண தெரியல.
எப்படின்னா
ம் அப்புறம் ஐயாதம்மா அப்பா சொல்கிற வார்த்தை தவறி போச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது?
யாரும் லாய்க்கு மேலே பையிலே தான் ஏன் அதுக்கு போய் பேஜார்பட்டுக்கிற?
இல்லையே, இப்பதானே என் நம்பிக்கை போன் பண்ணேன்.
இப்படி
அப்படி நான் சொல்வதை கேளுங்க சுவாமி.
என்ன
ஆக்க பொறுத்தது கொஞ்சம் ஆற போறீங்களா
என்னது இருந்தார போறீங்களா? அது இல்லைன்னும் போது என்ன பண்றது? சரி பாப்பா, முடியுமா முடியாதா?
சுவாமி? என்னால முடியாதுங்க.
ஒண்ணுமா முடியாதா?
ஐயோ
என்ன பண்ணலாம் இவளா? அடியே அடியானே என்னை என்று அணை பெரிதா எண்ணி
கையில் தூக்கி கொடுப்பா.
எட்ரா கையா,
ஐயோ ஐயோ அம்மா,
எட்ரா கையா.
ஐயோ ராஜா,
யோ ஐயா, ஐயா எட்ரா
அந்த அண்ணனுக்கு வருவானே பெண்ணியே, உன்னை சேர்ந்து தருவானே பெண்ணியே பெண்ணியே. அண்ணனுக்கு வருவானே பெண்ணியே, பெண்ணியே பெண்ணியே. அரண் அரண் என்று சொன்னாய் அடியுமா? ஏ பலப்பட்டவன் எழுந்திருமா,
எவன்டா
என்னங்க
எழுந்திரு. என்ன
ஏந்திரு தேவடியா.
கேத்துருவேன்.
என்னடி என்னங்க
ஒரு வெள்ளாகப்பட்டவளை இப்படி வார்த்தை வதைப்பது நியாயமா
அது
இப்ப பேசி அதுக்கே உனக்கு வாடிக்கணும்.
அது எல்லாம் பத்து நிமிஷம்
சுவாமி?
ஏய் என்ன என்னடி? ஏய் ஆம்பியா வந்துக்கிறான். ஏய் யாரவா
சத்ராதி ஒருத்தங்கிறான் மாதிரி எனக்கு வந்து
ஏ பல பண்ற கம்யூனிட்டி அரண் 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 என்று சொல்றியே, அவனை பெருசா நினைக்கிற சரி, அவன் தெய்வம் நினைக்க வேண்டியதுதான்.
ஆ
அந்த அரணை நினைக்கும் போது அவன் வந்து உன்னை சேர்ந்து இன்பத்தை கொடுக்க முடியுமா?
ஆ
புள்ள கொடுப்பானா?
அவர் ஆண்டவர்.
அதான் கேட்கிறாரு.
புள்ளை புள்ளையா அதெல்லாம் அதெல்லாம் வேணா.
உள்ள கொடுப்பானா? உள்ள விடுவானா?
ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆசையும் அழகும் படைத்தவன் அவனே.
போயிட்டு போன
ஆ
அப்படி இருக்குமோ அவனுக்கு தனித்தனியே தான்.
ஆ ஆ
இதே பரமனுக்கு அவன் எப்படி என்ன இதுவாக இருந்தாலும் அவன் பொருள் அவனுக்கு, உன் பொருள் உனக்கு.
சரி, இப்ப அரண் என்று சொல்லாலேயே அவன் வந்து இவளை சேர்ந்து அணைந்து இன்பத்தை தருவானா?
அவ்வளோ தெளிவு இல்லையா பொண்ணு? ம் நீ கேட்கறது நியாயம்தான்.
ம்.
நான் எவ்வளோ சொல்லி கேட்கல. கம்யூனிட்டி மாவில் போயிட்டு வருகிறது, பத்திரமா இரு பத்திரமானா கை மேலே போட்டேன். ஆ ஐயா
அண்ணா
கையை மேல போட்டு எனக்கு மேல போறதுக்கு எவ்வளவு நேரம்?
ஐயாதுமா ஐயாதுமா
ஏய், உண்மையை சொல்றேன்,
ஆ
அதே சாமி கை வச்சு
கவனித்து பாரு. எனக்கு கோபக்காரன், இது ஒண்ணு எனக்கு புதுசு கிடையாது.
ஓடு ஓடு ஓடு.
ஆ
உன்னை விட்டா உன்னை ஏழு பேர் எனக்கு இருக்காங்க. ஆனால் எங்க அண்ணா தர்மர் சொன்ன பிரகாரம் முனியமுக்கான அழிக்குள்ளே பூலோகத்தில் இருந்து தேவலோகம் வந்து உன்னை சேர்ந்து பைத்தியக்காரனா
ம் ஆ பைத்தியக்கார இல்லை அண்ணன் அண்ணன் மேலே அண்ணன் தான் போய் இருப்பான்.
ஏ தெக்க பிடிச்சுனா?
எனக்கு ஏன் கேள, புது பொண்ணை பார்க்க போறோமே, மூணே முக்கால் நாய் வருவானா?
ஆ ஆ ஆ முனியமுக்க நாய்
உன் புத்தி உன் புத்தி எப்படியா பட்டதா இருந்தாலும் யோசனை பண்ணக்கூடாது.
என் புத்தி பீச்சுன்னு போயிச்சான்றியா?
இல்லை உன் குணம் எப்படியா பட்டா இருந்தாலும் தெரியாதா?
ஆ ம்
மூணே முக்கால் நாய்ன்றது ஒரு மூணு நாள் கழிச்சு வாடா, நாலு நாள் கழிச்சு
மூணே முக்க நாய்ங்க இல்லை, மூணே முக்க நாழிகை.
நாழிகை
ஆ சரி, இவ்வளோ பேசுறியா?
டோட்டல் எவ்வளோ?
அது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணா.
சரி டோட்டல் நான் தான் ட்ரை பண்ணி, நீ தான் பதில் அடிச்சிருக்க.
நீ ட்ரை பண்ணிக்கிறியா? நீ இத்து கூட விட்டு.
ஆ நான் தான் சொல்லி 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 கொடுத்துருந்தேன்.
ஏய் சொல்லு சொல்லு. ஏ பெல்லியே,
வா
ஆ ஆ ஆ
இப்ப ஒரு தவறு போல ஒரே ஒரு கொஞ்ச நேரம் தம்மு துண்டு, ஒரே அஞ்சு படிக்கிறா, ஒரே அஞ்சு நிமிஷம், ஒரே ஒரு கொஞ்ச நேரம்
வந்து வந்து என்னை சேர்ந்தால் வந்து வந்து உன்னை சேர்ந்தால் உன் வாழ்வு நிலைக்கும்.
இல்ல.
குரங்கு
ஐயோ குரங்குக்கு பூ மாலோட பீச்சு கடாச்சி ரக்க வச்சு விடுவேன்.
சுவாமி, என்னுடைய சொல்லை கேளுங்களேன்.
என்ன
ஆக்க பொறுத்தது ஆற போருங்க.
என்ன என்னடி ஆரப்பட்டு
ஏன்டா ஆச்சா ஐயா குரங்கு
அடி வேசி
கவுத்து போட்டு வயிற்று மேலே வாரி மகாராஜா. கவுத்து போட்டு வயிற்று மேலே வாரி.
டேய் கவுத்து போட்டா வயிறு தப்படாத பாய், வயிறு தப்படாது.
வயிற்று எப்படிடா? ஐயா
இல்ல கவுத்து போட்டா சூத்து தான் மேலுக்கு தம்பிடும், வயிறு தம்பிடும்.
இதுல சொல்லிட்டேன்.
ஏய் ஏ பலபட்ற என்னப்பா வேணும் உனக்கு?
சுவாமி, கட்டின பொண்டாடி பார்த்தா அப்படி பேசுவேன்.
அவர் பார்த்துட்டு போலான்னு வந்து
என்ன இப்படி சுத்தி சுத்தி பாத்துங்கடா? ஏய்
ஒரு கட்டிய மனைவி அப்படியே கேட்பாங்க.
ஏ தாசி, அடி வேசி, கட்டின கணவனுக்கு அமுத்த இடம் காட்ட மாட்ட பலப்பட்டுற நீ. ஏ பர்தேசி நாய
யாரையா பரதேசி ஈசான பரதேசி.
ஆமா ஆமா.
ஆமா, வலு கூச்சம்.
சிவன் பரதேசி பொன்னஞ்சா.
இவளை பார்க்கும்போது எனக்கு
உங்க சூழ் வச்சு குத்திடுவான்.
அந்த அண்ணனுக்கு வருவானே பெண்ணே, உன்னை அங்கிருந்து தருவானோ பெண்ணே பெண்ணே. பெண்ணே, உன்னை அங்கிருந்து தருவானோ பெண்ணே பெண்ணே.
வாசுதேவா.
மகாராஜா, மகாராஜா,
கோவிந்தா கோவிந்தா
ஐயோ ஐயோ
எத்தோ மகாராஜா, எத்தோ மகாராஜா,
ஐயோ ஐயோ.
எத்தோ மகாராஜா, எத்தோ.
அவன் நினைச்சா அப்படின்னு.